Jesus கிறிஸ்துவின் இனிய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, எங்களுக்கு விரோதமாக மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. அல்லேலுயா. உம் குற்றமற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் மாசற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் விலையேற பெற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் நன்மையானவைகளை பேசும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே ஸ்தோத்திரம். கிருபாதர பலியே ஸ்தோத்திரம். பிணையாளியானவரே ஸ்தோத்திரம். மேசியாவே ஸ்தோத்திரம். முன்னோடியே ஸ்தோத்திரம். நடத்துபவரே ஸ்தோத்திரம். ரபி ரபூனி ஸ்தோத்திரம். ஆமேன்.